jayalalitha அம்மையாருடைய மகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு.
அவங்களுக்கு ஒரு மகள், அந்த மகளுக்கு ஒரு ப- மகள் பேத்தியும் இருக்கு.
ம்.
தோல்ல இருக்க துண்டர்றா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.
அந்த கதவு வழியாக பார்த்தாக்கா ஆப்போசிட் பிளாக்ல பக்கத்து ஃப்ளாட்டில் அந்த அவங்க வீட்டு விண்டோ தெரியும். ஒரு நாள் உட்காந்து கேமரா வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா சட்டப்படி சட்டப்பூர்வமான வாரிசுங்கிறது வேற. பிறந்திருக்கன்னும் போது டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும். டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லுது அந்த அம்மா.
ஆ டி
கொடு அந்த ரிப்போர்ட்டை, எந்த லேபில் பண்ணாங்கன்னு சொல்லு.
நெறைய பேர் வந்து மகள் மகள்னு வராங்க. இப்ப நீங்களே சொல்றீங்க உங்களுக்கு ஒரு மகள் இருக்குன்னு. அவங்க வளர்ப்பு மகளா? இல்ல அவங்களுக்கு பொறந்த மகளா அவங்க?
சொந்த மகள். நான் சொன்னது பூரா சொந்த மகள்.
சொந்த ம
சசிகலாவும் சரி ஜெயலலிதாவும் சரி ஜோசிய பைத்தியம்.
ஓகே, ஓகே.
ஒரு கேரள நம்பூதிரி ஒருத்தன் வந்து இவங்களை நல்லா ஏமாத்தான்.
இப்ப இன்னொரு பக்கம் சொல்றாங்க இல்லையா? jayalalitha அம்மையாரும் எம்ஜிஆருக்கும் ஒரு காதல் இருந்ததுன்னு சொல்றாங்க.
jayalalitha அரசியல் வெற்றி காரணம் ஜ எம்ஜிஆருடைய ஜோடிங்கிறது தான் காரணம்.
எம்ஜிஆர்.
வேற என்ன தகுதி இருந்தது நம்மளுக்கு?
ம். ஏன் jayalalitha அம்மையார் தனக்கு ஒரு மகள் இருக்காங்க அப்படிங்கிறத வெளில ஓப்பனா சொல்லல? என்ன ரீசன்?
ஜெயலலிதாவுக்கு குழந்தை பிறந்ததோ இல்லையாங்கிறதுனால இதை தெரிஞ்சுக்கிறதுனால நாட்டு மக்களுக்கு என்ன மாற்றம் ஏற்பட போகுதுங்கிறது எனக்கு தெரியும். ஹைதராபாத்தில் அவங்க வச்சிருந்ததுக்கு காரணமே அதுதானே, இங்கே காட்டவே இல்லையே. அதனால தான் இன்னொரு கதை என்ன சொல்கிறாங்கன்னா,
வணக்கம் சார். சார், jayalalitha அம்மையாருடைய மகள் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து தொடர்ந்து பல இடங்கள்ல நடந்துட்டு இருக்கு. அவங்களுடைய இறப்புக்கு அப்புறமா நான் தான் அவங்களுடைய மகள், நான் தான் அவங்களுடைய மகள்னு நெறைய பேர் வரிசை கட்டு வந்து நின்னுட்டு இருக்காங்க. சமீபத்துல கூட ஒண்ணு நடந்திருக்கு. இத பத்தி நீங்க ஃபர்ஸ்ட் என்ன நினைக்கிறீங்க?
அவங்களுக்கு ஒரு மகள், அந்த மகளுக்கு ஒரு ப மகள் பேத்தியும் இருக்குது.
ம். ம்.
அது வந்து ஓரளவுக்கு எனக்கு தெரியும்.
ம்.
ஆதாரமெல்லாம் கேட்டிங்கன்னா கிட்ட கிடையாது, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ம்.
பட் தெரியும்
தெரியும்.
தெரியும். ஏன்னா அந்த பெண் ஒரு விதவை. அவங்க கணவர் வந்து ஒரு ரோடு ஆக்சிடெண்ட்டில் ஹைதராபாத்தில் இறந்து போயிட்டார். அந்த ரோடு ஆக்சிடெண்ட்டில் அவர் கூட இறந்தவர் வந்து சசிகலா அவருடைய சகோதரர், ஒன்று விட்ட சகோதரர், சொந்த சகோதரர், ரெண்டு பேரும் ரோ சாலை விபத்தில் இறந்துட்டாங்க.
ம். ம்.
அது வரையிலும் ஹைதராபாத்தில் இருந்த அந்த பெண் தன் குழந்தையோடு கொடநாட்டுக்கு வந்துட்டதா தகவல். ஹைதராபாத்தை விட்டு அவங்க காலி பண்ணதுக்கு இன்னொரு காரணம் என்னன்னாக்கா, சந்திரபாபு நாயுடு முதலமைச்சர் பதவியில் தோற்று போய் ராஜசேகர் ரெட்டியினுடைய ஆட்சி வந்தது. ராஜசேகர் ரெட்டி இவங்களுக்கு தொந்தரவு கொடுக்க ஆரம்பித்தார். அது வந்து சந்திரபாபு நாயுடு வந்து அந்த குடும்பத்துக்கு அங்கே வந்து ஒரு கார்டியன் மாதிரி இருந்தார்.
ம், ம்.
ராஜசேகர் ரெட்டி அந்த ஹைதராபாத் தோட்டத்துக்கு எல்லாத்துக்கும் பிரச்சனையெல்லாம் கொடுக்க ஆரம்பித்த உடனே இந்த அம்மாவுக்கு வேறு வழி இல்லாமல் இடத்த ரெண்டு காரணங்களால் இடத்த காலி பண்ண வேண்டியதாக வந்தது. கொடநாட்டுக்கு வந்துட்டாங்கங்கிறது ஒரு தகவல். கொடநாட்டில் அந்த அவங்க தான் அங்கே இருந்தாங்கங்கிறது ஒரு இது. இதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டிங்கன்னா கிடையாது. ஏன்னா இதை நான் வந்து ஒரு தடவை சொன்னபோது ஒரு பெரிய இடத்துல இருந்து எனக்கு ஒரு மிரட்டல் வந்தது. என்ன சென்சேஷன் கிரியேட் பண்ண பார்க்குறியா, அதுவா இதுவான்னு இஷ்டத்துக்கு பேசுனாங்க. இந்த நேரத்துக்கு நமக்கானத்துக்கு இந்த பொல்லாப்புன்னு சொல்லிட்டு நான் பேசாம ஆயிட்டேன். அவங்களுக்கு குழந்தை இருந்தால் என்ன, இல்லைன்னா நமக்கு என்ன போச்சுன்னு நானும் பேசாம ஆயிட்டேன். ஏன்னா அதுக்கப்புறம் நான் அவங்கள வந்து பல முறை சந்திச்சிருக்கிறேன். jayalalitha வந்து என்கிட்ட வேறு மாதிரி என்கிட்ட பழகியிருக்காங்க. அவங்க அவங்களுக்கு வந்த பல பிரச்சனைகள்லாம் என்கிட்ட ப பேசியிருக்காங்க. அதெல்லாம் சொன்னாக்கா இன்றைக்கி எது கேட்டாலும் இந்த இந்த கிழவன் விட்றான் பாடுறா விட்றான் பாடுறான்னுவாங்க.
<laughs>
அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? நடந்ததை சொல்கிறேன். இப்போ கேட்டால் கேளு, கேட்காட்டு என்கிட்ட ஏன் வந்து கேட்குறீங்கிறது தான் கேள்வி. நம்பிக்கை இல்லைன்னா விட்டுரு. நான் போ பேசுறது பொய்யா இருந்தால் எப்படி இத்தனை வருஷமாக நான் இந்த மீடியாவில் இருந்துக்கிட்டு இருக்கேன். ஆனால் இதெல்லாம் ஏதோ ஒரு பேக்ரவுண்டு இருக்கிறதுனால தான் என்னால் பேச முடியுது. அதனால் நான் அதை பற்றி எனக்கு கவலைப்படல. இந்த விமர்சனங்களை பற்றி நான் கவலைப்படல, அது வேறு விஷயம். இந்த ஒரு தகவல் இருக்குது. பட் இதில் ஏன் கேள்வி என்னன்னா, இந்த தகவலின் மூலமாக நாட்டு மக்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல வர்றீங்க? எனக்கு அதுதான் எனக்கு கேள்வி. ஜெயலலிதாவுக்கு குழந்தை பிறந்ததோ இல்லையாங்கிறதுனால இதை தெரிஞ்சுக்கிறதுனால நாட்டு மக்களுக்கு என்ன மாற்றம் ஏற்பட போகுதுங்கிறது என்னுடைய கேள்வி.
ஏன்னா அவங்கள ஒரு பிம்பத்துல பார்த்திருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு வேற ஒரு பிம்பம் இருக்கு அப்படிங்கிறத அதான் அதுல ஒரு ஆர்வம் மக்களுக்கு.
இருந்துட்டு போகட்டுமே, எல்லாத்துக்குமே ஒரு பிம்பம், எல்லாத்துக்குமே. என்னத்துக்கு அடுத்த பக்கத்து வீட்டுக்காரன் ஜன்னலை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன்.
பக்
பக்கத்து வீட்டு ஜன்னலை பார்த்துக்கிட்டு அங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். உன் வீட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியணும் இல்லை.
அவங்க நம்ம எல்லாருக்கும் பரிச்சயமான ஒருத்தரா இருந்திருக்காங்க. முதலமைச்சரா இருந்திருக்காங்க. அவங்கள நம்ம ஒரு பார்வையில பார்த்திருக்கோம். அவங்களுக்கு வேற ஒரு முகமும் இருந்திருக்கு. நம்ம அம்மா, அம்மா நம்ம நெறைய பேர் சொல்றத தாண்டி, அவங்களும் ஒரு இடத்துல வந்து ஒரு பொண்ணுக்கு அம்மாவா இருந்திருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பெருசா பேசப்படுது இல்லையா? அ அப்படிங்கிற ஒரு விஷயமே ஆர்வத்த தூண்டுது இல்லையா?
அதாவது அதான் அதான் சொல்கிறேன், தான் வீட்டில் இருக்கிற ஓட்டைகளை பார்க்கறதுக்கு நேரம் இல்லை. அந்த வீட்டில் என்ன ஆச்சுன்னு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அந்த காலத்தில் ஆல்ஃபிரட் ஹிச்காக் ஒரு படம் எடுத்து விட்டாருமா, ரியர் விண்டோன்னு, பக்கத்து ஜன்னல் அப்படின்னு. கீழே விழுந்து அடிபட்டு காலில் அடிபட்டு ஃப்ராக்சர் ஆகி பிளாஸ்டர் போட்டுக்கிட்டு பெட்டில் படுத்திருப்பான் அவன்.
ம்.
அந்த அந்த ஜன பெரிய விண்டோ, அந்த கதவு வழியாக பார்த்தாக்கா ஆப்போசிட் பிளாக்ல பக்கத்து ஃப்ளாட்டில் அந்த அவங்க வீட்டு விண்டோ தெரியும்.
ம்.
ஒரு நாள் உட்காந்து கேமரா வச்சுக்கிட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அவன் ஒய்ஃபை வந்து இவன் கொன்று, அந்த வீட்டுக்காரன் கொல்றதை இவன் பார்க்குறான்,
அதுல ஒரு நல்லது இருக்குல்ல.
பார்த்துட்றான்.
ம்.
பார்த்துட்டு இவன் அப்படியே அதை வந்து பிக்சரைஸ் பண்ணிடுறான், ஃபோட்டோ எடுத்துட்றான்.
ம், ம்.
இது இவனுக்கு தெரிஞ்சு போகுது. அதுதான் படமே. அந்த படமே அதுதான். கடைசியில் கொல்றதுக்கு வர்றான். ரொம்ப த்ரில்லிங் மூவி. அதில் என்ன சொல்ல வர்றாங்கன்னா, உன் வேலையை விட்டுட்டு பக்கத்து வீட்டை வேடிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ இது வந்து ம பக்கத்து விட்ட வேடிக்கை பார்க்குற கதை தான்.
ஆ. ம். சரி சார்.
நம்ம மேலே ஆயிரம் அழுக்கு இருக்குது, அதையே அங்கே போய் சுற்றிக்கிட்டு பார்க்குறாங்கிறத
இத அழுக்கா பார்க்கல எல்லாரும். அவங்களுக்கு இப்படியும் இருக்கா அப்படின்னு ஒரு ஆச்சரியத்துல தான் பார்க்குறாங்க.
ஏ இருக்குது.
இப்ப நெறைய பேர் வந்து மகள் மகள்னு வராங்க.
எல்லாம்
இப்ப நீங்களே சொல்றீங்க அவங்களுக்கு ஒரு மகள் இருக்குன்னு. அவங்க வளர்ப்பு மகளா? இல்ல அவங்களுக்கு பொறந்த மகளா அவங்க?
சொந்த மகள். நான் சொன்னது பூரா சொந்த மகள்.
சொந்த ம ஓகே.
சோபன் பாபுக்கும் அவங்களுக்கு பிறந்த மகள்.
ஏ இன்னொரு பக்கம் என்ன சொன்னாங்கன்னா, சோபன் பாபுக்கும் அவங்களுக்கும் வந்து அ குழந்தை உருவாச்சு. அந்த குழந்தைய அவங்க கலச்சுட்டாங்க. சோபன் பாபு அவர்கள் வந்து திருமணம் செய்ய மறுத்ததால அந்த ஒரு செயல அவங்க செஞ்சாங்க அப்படிங்கிற மாரி சொல்லப்படுதே.
அது உண்மையாக இருக்கலாம். பட் நாங்கள் பார்த்தது குழந்தை வந்து இப்போ த தரங்கதாரா கெமிக்கல்ஸில் தங்கி இருக்கிற பல விருந்தினர்கள் அவங்க குழந்தையை தள்ளிட்டு போகிறத பார்த்துருக்காங்க. வண்டியில் தள்ளிட்டு போகிறத பார்த்துருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இவங்க வீடு, போயஸ் கார்டன். போயஸ் கார்டனில் தான் தரங்கதாரா கெமிக்கல்ஸ். அங்கே தங்கியிருந்த பல பெரியவர்கள் அதெல்லாம் பார்த்துருக்காங்க. பல பேர்த்துக்கு தெரியும் அவங்களுக்கு குழந்தை இருக்கிறது தெரியும். அதெல்லாம் பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்குதுமா, பல விஷயங்கள் மறைக்கப்பட்டிருக்குது.
இப்போ சோபன் பாபு அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி ஒரு மனைவி இருந்திருக்காங்க. நாலு குழந்தைகளும் இருந்ததா சொல்லப்பட்டுட்டு இருக்கு.
அவங்க நர்சிங் ஹோம் பெருசாக பெ பெரிய ஹாஸ்பிட்டல் அண்ணா நகரில் இருக்குது, போய் பாருங்கள்.
ம்.
அவர் சோபன் பாபு சிலையெல்லாம் வச்ச அந்த அந்த இதெல்லாம் இருக்கும், படமெல்லாம் இருக்கும்.
அப்புறம் ஏன் இவங்க ரெண்டு பேருக்குள்ளார ஏதாவது காதல் முறிவா ரெண்டு பேரும் பேசி
அது அதெல்லாம் அது அடுத்த விஷயம், அதை வந்து பேச முடியாது, மறுபடியும் பேச முடியாது.
ம். ம்.
அவர் விட்டுட்டு போயிட்டார்.
சரி, இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் வந்து அவருக்கு அவங்களுக்கு ஒரு வ வளர்ப்பு மகன் ஒண்ணு இருந்தார் இல்லையா? அது ஏ எப்படி?
வளர்ப்பு மகன்றது வந்து சசிகலாவுடைய அண்ணன் மகன்.
ஆ, அண்ணன் மகன்.
அது வந்து அப்போ வந்து ஒரு கேரள நம்பூதிரி, ஒரு ஜோசியத்தை ஜோசிய பைத்தியம் அவங்க. சசிகலாவும் சரி ஜெயலலிதாவும் சரி ஜோசிய பைத்தியம்.
ஓகே, ஓகே.
ஒரு கேரள நம்பூதிரி ஒருத்தன் வந்து இவங்களை நல்லா ஏமாத்தணும். அவன் பேச்சை கட்டுக்கிட்டு பண்ணது தான் கடற்கரை ஓரத்தில் எந்த கட்டடமும் இருக்கக்கூடாதுன்னு இடித்தது, குயின் மேரிஸ் கல்லூரியை இடிக்க போனது, எல்லாம் கண்ணகி சிலையை எடுத்து எல்லாம் அவன் சொன்னான். இது இந்த கேரள நம்பூதிரி பேச்சை கட்டுட்டு தான் இடித்தாங்க. சில நேரங்கத்தெல்லாம் அதை அவங்க அவன் பேச்சை கட்டு தானே இடி புகா மெரினா கேன்டீன் இருந்த அந்த கடற்கரையில் இருந்த ஹோட்டலை இடித்தது, அக்வேரியத்தை இடித்தது எல்லாம் அவனுடைய இதுதான். பிரசிடென்சி காலேஜ் வரலும் வந்துட்டாங்கல்ல இடிக்கிறதுக்கு, அந்த அளவுக்கு போயிட்டாங்க. அப்போ தான் ஸ்டாலின் வந்து தொகுதி எம்எல்ஏங்கிற முறையில் போராட்டம் பண்ணி ஜெயிலுக்கெல்லாம் போனார். அந்த பெண்கள் உண்ணாவிரதத்தில் உட்காந்துட்டாங்க.
ம், ம்.
உண்ணாவிரதத்தில் உட்காந்தோன்னா உண்ணாவிரத்தை ஆதரித்து இவரும் எம்எல்ஏங்கிற முறையில் போய் உட்காந்துட்டாங்க. எல்லாத்தையும் ஜெயிலில் தந்தாங்க.
ஓகே.
இதெல்லாம் நடந்து அதுக்கப்புறம் தான் பெரிய எதிர்ப்பு வந்தப்புறம் தான் அது நின்றுச்சு. அவன் அந்த ஆள் பேச்சை கேட்டு தான் வளர்ப்பு மகனுடைய திருமணத்தை வந்து அவன் அந்த இருக்கிற கல்யாண மண்டபத்தில் நடக்க நடத்தக்கூடாது, கடற்கரை ஓரத்தில் நீங்கள் புதுசாக கட்டி அதெல்லாம் நடத்தணும்னு சொன்னதுனால தான் கடற்கரை ஓரத்தில் போய் ஒரு மண்டபம் மாதிரி கட்டி அவ்வளோ செலவு பண்ணி பெரிய ஆர்ப்பாட்டமாக நடத்தணும்.
ஆ, ஆ. ம், ம்.
இவ்வளவு அதுக்கப்புறம் தான் அவங்க ஆட்சி இழந்தது, ஜெயிலுக்கு போனது எல்லாம் அந்த கேர அந்த இதுக்கு நம்ம அப்புறம் நடந்தது தான். கேரள நம்பூதிரி அவ்வளோ தூரத்துக்கு பண்ணி அந்த அம்மாளுடைய வாழ்க்கையை குட்டிச்சோறாக்கிட்டு போனாங்க.
அதுக்கப்புறம் தான் அந்த அவங்களுக்கும் சசிகலாவுக்கும் ஓரளவுக்கு தெளிவு வந்தது. அவனை நம்பி நம்ம ஏமாந்துட்டோம். அவங்க பேச்சை கேட்டுக்கிட்டு தான் அந்த ஆட்டம்லாம். அதாவது அந்த வளர்ப்பு மகன்றது வந்து சசிகலாவுடைய சகோதரர் மகன். அது அதாவது அதான் நம்பூதிரி சொன்னதே உன் சொந்த பிள்ளைக்கு பண்ணக்கூடாது, வளர்ப்பு மகன் ஒரு தத்தெடுத்து பண்ணணுன்றதும் அந்த நம்பூதிரி சொன்னது.
ஓ! Okay, okay.
இவ்வளவும் அந்த ஆள் கொடுத்தது தான். இப்படி எல்லாம் பண்ணி அந்த அம்மாவை உண்டு இல்லைன்னு ஆக்கி திருப்பி என்னாச்சு, இன்னைக்கு குயின் மேரி சங்கத்தான் இருக்குது, கண்ணகி சிலை வந்துருச்சு. என்னத்தை பண்ண முடிஞ்சது இந்த அம்மாவை? பேர் குட்டிச்சவரான தான்.
இப்ப ஜெயலலிதா அம்மையார் வந்து என்னுடைய அம்மா, என்னுடைய அம்மான்னு பல பேர் வராங்கல்ல. இதுக்கு பின்னாடி ஏதாச்சும் அரசியல் காரணங்களா? இல்லன்னா வந்து விளம்பரத்துக்காக வராங்களா? இல்லன்னா அவங்க சொத்துக்கு ஆசைப்பட்டு வராங்களா? எதுக்காக?
ரொம்ப சிம்பிள்மா, நீங்கள் தான் காரணம்,
நாங்களா? <chuckles>
மீடியா தான் காரணம்.
ம்.
இப்படி ஒரு இதை கிரியேட் பண்ணாக்கா ஒரு நாலஞ்சு நாளைக்கு நம்ம பேர் அடிப்படும். இப்போ நீ நீங்கள் மூ நாலாவது டிவி அந்த ஒரு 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 அனாமதிய பேர் வழிக்கு விளம்பரம் கொடுத்துக்கிட்டு உட்காந்துட்டு இதை வச்சுக்கிட்டு ஒரு வாரத்துக்கு ஓட்டுக்கு அந்த சொந்தக்காரர்கிட்ட வச்சுக்கிட்டு ஓட்டும்.
இப்ப அந்த சொத்துக்காகலாம் கிடையாதா அப்ப?
சொத்து எங்கே இருக்குது? ஏற்கனவே அந்த சொத்தெல்லாம் கவர்மெண்ட்டில் அட்டாச் ஆகிருக்குது. எங்கே போய் யார் வாங்க முடியும்? அவங்க அண்ணன் மகன் அந்த தீபாங்கிற பொண்ணு அதுக்கே அந்த சொத்தெல்லாம் கிடைக்கலையே, அப்புறம் இவங்களுக்கெல்லாம் எப்படி கிடைக்கும்? ஈமக்கிரியை பண்ணும்போது இவங்கெல்லாம் இல்லையே. அங்கே பொண்ணாக இருந்தவங்க வந்திருக்கணும் இல்லை. அந்த மாதிரி இறந்தபோது ஜெயலலிதாவுடைய அண்ணன் மகன் தானே வந்து எல்லாத்தையும் பண்ணிட்டு போனாங்க. அப்படி அதெல்லாம் இருக்கணும், அதெல்லாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணணும்ல. லீகல் லேயர்னாக்கா நீங்கள் அதெல்லாம் ப்ரொடியூஸ் பண்ணணும். சட்டப்படி சட்டப்பூர்வமான வாரிசுங்கிறது வேற.
ம்.
பிறந்திருக்கன்னும் போது டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணணும். டிஎன்ஏ டெஸ்ட் பண்ணிக்கிட்டேன்னு சொல்லுது அந்த அம்மா. கொடு அந்த ரிப்போர்ட்டை, எந்த லேபில் பண்ணாங்கன்னு சொல்லு.
ஆ டிஎன்ஏ.
டிஎன்ஏ டெஸ்ட்டை வந்து வாரிசுக்கு நீங்கள் வந்து பண்ணணும்னாக்கா கோர்ட் ஆர்டர் வாங்கணும். சொத்து மற்ற இதுக்கெல்லாம் வந்து என்ன டிசீஸ் வந்திருக்குது அதுக்கெல்லாம் டிஎன்ஏ பார்க்குறதுக்கு நீங்கள் கோர்ட் ஆர்டர் வாங்க வேணாம். நான் இவங்களுக்கு பிறந்தவன் சொன்னீங்கன்னா கோர்ட்டு அனுமதி கொடுத்தாலும் நீங்கள் அந்த டெஸ்ட்டை நீங்கள் பண்ண முடியாது. எந்த கோர்ட்டு உங்களுக்கு அனுமதி கொடுத்தது, எப்போ ஜெயலலிதா கிட்ட ரத்தம் எடுத்தீங்க, எப்போ எம்ஜிஆர் கிட்ட ரத்தம் எடுத்தீங்க, எந்த லேபில் அதை டெஸ்ட் பண்ணீங்க, அந்த லேப் டெக்னீஷியனை கூப்பிட்டு வாங்க, காட்டுங்க பார்க்கலாம். என்ன காதில் பூ சுற்றிட்டு உட்காந்துருக்கோன்னு நினச்சிங்களா?
இப்ப அவங்க சொல்றது அப்படித்தானே சொல்றாங்க. எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதா அம்மாவுக்கும் நான் பொறந்தேன் அப்படிங்கிறாங்க.
அதே உங்க அதுதான். இதை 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 வச்சா போதும் இல்லை. இதை வச்சு பத்து தடவை கேட்குறீங்க, அந்த பொண்ணு ஆமாம் பாருங்க பத்து தடவை சொன்னாங்க பார்த்தீங்களா, நான் தான் மகான்னுவாங்க. இதையே கோர்ட்டில் சொல்லுவாங்க, நீ இல்லாமல் இருந்தாக்கா அவங்க இத்தனை தடவை கேட்டிருப்பாங்களா சார், பாருங்க பாருங்க, நான் அதனால நம்பிக்கை இருக்கிறதுனால தானே அந்த டிவி மீடியாவில் பத்து தடவை கேட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
<chuckles>
இது ஒரு ஆதாரமாக காட்டும். ஒருவேளை நாளை கோர்ட்டுக்கு போகணும், நீங்கள்லாம் தான் சாட்சி, அந்த பொண்ணு தான் அவங்களுக்கு தெரியும். என்னை பொறுத்தவரை நான் டெஃபினட்டாக சொல்லுவேன், ஜெயலலிதாவுக்கு பிறந்ததுங்கிறத வேணால் நம்ம விட்டுறலாம், எம்ஜிஆருக்கு பிறந்ததுங்கிறத வந்து அந்த கதைக்கு சான்ஸே கிடையாது.
<laughs> இப்ப இன்னொரு பக்கம் சொல்றாங்க இல்லையா? ஜெயலலிதா அம்மையாரும், எம்ஜிஆருக்கும் ஒரு காதல் இருந்ததுன்னு சொல்றாங்களே! அப்ப அதெல்லாம் கிடையாது. அதெல்லாம் ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு பேச்சா தான் வெளில பாத்
அம்மா அதெல்லாம் வந்து உண்மையாக பொய்யாங்கிறதுக்கு அவங்களே சொன்னா தான் உண்டு. சினிமா உலகத்தில் அதெல்லாம் சகஜம்.
ம்.
இதுக்கு மேலே பேசினாக்கா விசாகா கமிட்டி மூதாட்டிகள்லாம் வந்துருவாங்க, அவதூறு பரப்பலான்னு வந்துருவாங்க.
ம், ம்,
அதனால் அதை நம்ம பேச முடியாது.
அதெல்லாம் வெறும் பேச்சாதான் நாலு பேருக்கு மத்தியில இருக்கிற.
jayalalitha அவருடைய அரசியல் வெற்றிக்கு காரணம் ஜ எம்ஜிஆருடைய ஜோடிங்கிறது தான் காரணம். வேற என்ன தகுதி இருந்தது நம்மளுக்கு?
ம்.
ரெண்டாவது எம்ஜிஆர் இறந்த போது அவங்க தான் பின்னாடி நின்னாங்க. ஜானகி வரவே இல்லை. கட்டின பொண்டாட்டின்னு சொன்ன ஜானகி வரவே இல்லை, பார்க்கறதுக்கு கூட வரல.
ம்.
அதனால தான் மக்கள் மத்தியில் அவங்க அடையாளம் தெரியாம போனாங்க. ஆனால் அதே சமயத்தில் இந்த அம்மா அங்கேயே இருந்தது. அந்த நேரத்தில் அந்த அம்மாவை வண்டியிலிருந்து தூக்கி எல்லாம் போட்டு எல்லாம் இதெல்லாம் பண்ணதில் மக்களுடைய அனுதாப அலை பூரா அந்த அம்மாளுக்கு வீசிச்சு. அந்த அம்மா ஆட்சிக்கு வரதுக்கு எல்லா சந்தர்ப்பத்தையும் உருவாக்கி கொடுத்தாங்க. அந்த சந்தர்ப்பத்தை அந்த அம்மா பயன்படுத்திட்டு ஆட்சிக்கு வந்து.
சோபன் பாபு அவர்கள் வந்து ஒரு கடிதம் அதாச்சும் நூல்கள்லாம் எழுதுவார் இல்லையா? அப்போ ஒரு விஷயத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஆரம்ப காலத்துல jayalalitha அவர்கள் வந்து என்ன கண்டுக்க கூட கிடையாது. அவங்களுடைய படத்துக்கு வாய்ப்பெல்லாம் கிடைக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் நான் ஏங்கிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலையில இருந்திருக்காரு. அப்புறம் எப்படி உங்க ரெண்டு பேருக்குள்ளார?
ஒரு சாதாரண நடிகர்மா அவர், ஒன்றும் ஆந்திராவில் பெரிய ஆக்டர் இல்லை, ஒரு ஆர்டினரி ஆக்டர் அவர்.
ஆ. ம்.
நம்ம ஊர் ரவிச்சந்திரன் ஜெய்சங்கர் ரேஞ்சு அவ்வளோதான் அவர்.
ம், ம், ம்.
இந்த அம்மாளுக்கு ஏதோ ஒரு இது வந்தது, ஒரு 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 தெலுங்கு படம் ஏதோ தேவுடு சேஷன் மனசுலன்னா இன்னொரு படம், அதில் வந்து அவங்க ஜ சேர்ந்து நடித்தாங்கன்னு நினைக்கிறேன். அதை தவிர அவர் ரெண்டு படத்துலையும் அவங்க சேர்ந்து நடித்த மாதிரி தெரியல. அதில் வந்த பழக்கத்தில்
ரெண்டு படம் நடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஒண்ணு வந்து துணை நடிகரா இருந்தாரு. இன்னொன்னுல மெயின் ஆக்டரா நடிச்சிருந்தாரு.
அதான் எனக்கு தெரிஞ்ச தேவுடு சேஷன மனசுலுங்கிற படம் எனக்கு அது கூட சந்தேகம் தான்.
ஆ அதுதான் மெ ஆ.
என் டி ராமராவ் கிருஷ்ணாவும் நினைக்கிறேன். அதில் அதில் கூட அவர் இல்லை, ஒரு படம் தான் அவர் நடிச்சிருக்காரு.
ம். ஆ.
மற்றபடி அவர் ஆந்திராவிலே ஒரு பாப்புலர் நடிகர் இல்லை.
ம். அதுதான்.
ஆந்திராவில் ஒரு ஒரு நினைவு சின்னம் கிடையாது. இங்கே சிலை இருக்குது, கைவாக்கு இதுக்கு பக்கத்தில் சிலை இருக்குது,
ம்.
அதை சப்வே கிட்ட அதை வச்சதே இவங்க தான்ன்றாங்க. ஆனால் அதுக்கு பக்கத்தில் தான் அவர் வீடு, சூளைமேட்டில் தான். சென்னையில் அவங்க குடும்பம் இங்கே தான் இருந்தது.
ம்.
எனக்கு இன்னொரு வகையில் இது உண்டு, சோபன் பாபு நான் பார்த்ததில்லை.
ம்.
அவருடைய இன்சூரன்ஸுக்கு நான் தான் சர்டிஃபை பண்ணேன். அதனால் எனக்கு சோபன் பாபு குடும்பத்தை பற்றி எனக்கு ஒரு விஷயம் ஓரளவுக்கு தெரியும். நான் டாக்டராக இருந்தேன், நான் தான் இன்சூரன்ஸ் டாக்டராக இருந்தேன். அப்போ நான் தான் அவர் அவருக்கு சர்டிஃபை பண்ணேன். அவரை நான் பார்க்கல, பார்க்காம கொடுத்தாங்க. அதனால் ஓரளவுக்கு தெரியும். ஸோ அந்த டைமில் வந்து அடிக்கடி அவர் வீட்டில் வந்து காரணமெல்லாம் சொல்ல மாட்டேன், கல் எடுத்து அடிக்கிறதும் தொந்தரவு பண்ணுறதுமா நிறையா நடந்தது அவர் வீட்டில்.
அவர் வீட்டுக்கு.
சோழமேட்டில் இருக்கிற வீட்டில் அடிக்கடி கல் எடுத்து அடிக்கிறதா.
இத வந்து jayalalitha அம்மையாரே வந்து சில விஷயங்கள ஓப்பனா சொல்லியிருக்காங்க இல்லையா? சே அ சோபன் பாபு கூட அவங்க ரிலேஷன்ஷிப்ல இருக்காங்க அப்படிங்கிறத வந்து
அது குமுதத்தில் வந்து இந்த மூணு வாரம் ஃபோட்டோக்களோட வந்தது, ஒன்றும் ஒளிவு மறைவாக ஒன்றும் பண்ணல.
ம்.
அந்த மாதிரி அவருக்கு சாப்பாடு பரிமாறுற மாதிரியும் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா உட்காந்து பேசிக்கிட்டு மாதிரி டாட்டா காட்டுற மாதிரியும் எல்லா ஃபோட்டோவெல்லாம் அவங்க போட்டு இது பண்ணாங்க.
ம். மேல இருந்து.
மூணு வருஷமாக I am going study with Sobhan பாபுன்னு எழுதணும்.
இதுக்கப்புறமா வந்து அவங்க வந்து கல்யாணம் பண்ண வற்புறுத்துனதுனால, அவருக்கு வந்து அதுல விருப்பம் இல்லாததுனால, அதுவும் இல்லாம ஃபர்ஸ்ட் மனைவிய டிவோர்ஸ் பண்ண சொன்னாங்க. ஆனா இவர் வந்து ஆந்திராவை சேர்ந்த ஒரு நடிகரா இருக்காரு. ஆனா இங்க ஆந்திராவுல இருக்கக்கூடிய ஒரு பெண்ண வந்து டிவோர்ஸ் பண்ணிட்டு இங்க வந்து jayalalitha அம்மையார கல்யாணம் பண்ணிக்கிட்டா இவருக்கு மார்க்கெட் போயிரும். அதனாலதான் அவர் பண்ணல அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாங்க.
அது உங்கள் கதை கேட்டுக்க வேண்டியதான், கேட்டுக்க வேண்டியது.
எங்க நானும் சில நூல்கள்ல பார்த்துட்டேன்.
ஏம்மா இவ்வளோ தூரம் வந்ததுக்கப்புறம் என்ன கதை வேணாலும் சேர்த்து எழுதிக்கலாம்ல. உங்களுக்கு ஒரு உருவம் கிடச்சிருச்சு, இதுக்கு மேலே என்ன பாயிண்ட் வேணாலும் அடிச்சுக்கலாம், அது வேணாலும் அடிக்கலாம், எல்லாமே ரைட்டு தான், எல்லாமே தப்பு. கல்யாணம் அது தெரியாது, அது தெரியாது. அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருந்தது தெரியும், பிரிஞ்சது தெரியும்.
ஏன் ஜெயலலிதா அம்மையார் தனக்கு ஒரு மகள் இருக்காங்க அப்படிங்கறத வெளில ஓப்பனா சொல்லல? என்ன ரீசன்? இதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு?
அது அவங்கள தான் கேட்கணும்.
<laughs>
என்ன கணவன் யாருங்கிற ஒரு கேள்வி வரும், அப்பா யாருன்னு ஒரு கேள்வி வரும். அதுக்கெல்லாம் எங்கேருந்து போகிறது பதில்? அதை சொன்னாக்கா வேறு மாதிரி பிரச்சனை வரும். அதனால் அதெல்லாம் வந்து அவங்க மறைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாக இருக்கலாம், இதெல்லாம் இருக்கலாம். ஹைதராபாத்தில் அவங்க வச்சுருந்ததுக்கு காரணமே அதுதானே, இங்கே காட்டவே இல்லையோ. அதனால தான் இன்னொரு கதை என்ன சொல்கிறாங்கன்னா, இதுவும் வந்து அவங்க வந்து உடல்நிலை சரியில்லாமல் வந்து அப்போலோ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆனபோது உள்ளே இருந்த சிசிடிவி எல்லாம் எடுத்துட்டாங்க கம்ப்ளீட்டாக. அனுமதிக்கப்பட்டிருந்த அறையில் ஸ்பெஷல் வார்டில் சிசிடிவி எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன்னா இந்த பொண்ணு தான் வந்து பார்த்துக்கிச்சுன்றாங்க, அது வந்துடக்கூடாதுங்கிறது தான் சிசிடிவி எல்லாம் கழட்டிட்டாங்க.
இப்ப அவங்களும் சரி, ஜெயலலிதா அம்மையார் இருக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, அவங்க வெளில தெரியக்கூடாது அப்படிங்கறதுல வந்து உறுதியா இருந்திருக்காங்க.
அந்த காரணங்கள்லாம் நீங்கள் வந்து கெஸ் பண்ணிக்க வேண்டியதுதான். என்ன கெஸ் பண்ணாலும் ரைட்டு தான், எல்லாம் கெஸ் பண்ணாலும் தப்பு தான். அதை நான் என் வாயால் நான் சொல்ல விரும்பலை.
சார், நிறைய விஷயங்களை டைம் ஸ்பெண்ட் பண்ணி வரலாறு சார்ந்த நிறைய விஷயங்களை நிறைய பேருக்கு வந்து நிறைய பேர் மூலமா நீங்க தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
தோல்ல இருக்க துண்டறா. டேய், என்னடா பண்றீங்க?
பேசுறா கண்ணால பேசுறா அவ.
எஸ்எஸ்பிஎல் டி டென் பெரிய கேட்வே ஓபன் பண்ணியிருக்கு. ரெஜிஸ்ட்ரேஷன்ஸ் are open, வாங்க விளையாடலாம்.